ராமசாமி படையாச்சி அவர்கள் சமூக நீதி காவலராக தமிழ்நாட்டில் எந்த தலைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாபெரும் தலைவராக திகழ்ந்திருக்கிறார். அவருக்கு இன்று மலரஞ்சலி, புகழஞ்சலி, அவருடைய வரலாறுகளை எல்லாம் காங்கிரஸ் பேரியக்கம் பேசி வருகிறது. 1954ஆம் ஆண்டு பெருந்தலைவர் காமராஜருடைய அமைச்சரவையில் அவர் உள்ளாட்சித்துறை அமைச்சராக தமிழ்நாட்டிற்கு உள்ளாட்சிகளை மேம்படுத்துவதற்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க பணியை அவர் மேற்கொண்டிருக்கிறார். 2 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்வின் ஏற்றத்திற்கும் அவருடைய எதிர்காலத்திற்கும் குரல் கொடுத்த ஒரு மாமனிதர் ராமசாமி படையாச்சி அவர்கள். அவருடைய பிறந்த நாளை இன்று கொண்டாடுவதில் காங்கிரஸ் பேரியக்கம் பெருமகிழ்ச்சி அடைகிறது.
சார், வகுப்பு திருத்த சட்டத்தை முக்கிய திருத்தத்தை வந்து உச்சநீதிமன்றம் தடை விதித்து உத்தரவிட்டிருக்கிறது. காங்கிரஸ் எப்படி பார்க்குது?
உச்சநீதிமன்றத்துடைய இந்த தடையை காங்கிரஸ் பேரியக்கம் ஏற்கனவே வரவேற்றிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் வாக்காளர்களை 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கியதை சேர்க்க வேண்டும். ஆனால் உச்சநீதிமன்றம் சில அம்சங்களுக்கு தடை விதித்திருக்கிறது. முழுமையாக தடை விதித்து அந்த 65 லட்சம் வாக்காளர்களை மீண்டும் சேர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழக காங்கிரஸ் தயாராயிடுச்சா? பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கா? அதுக்கான பணிகளை முன்னெடுத்ததா?
எங்களுடைய பணியை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கிராம கமிட்டியை வலிமைப்படுத்துவதிலும் காங்கிரஸ் பேரியக்கத்தை பலப்படுத்த செஞ்சிருக்கோம். இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள், கூட்டணி முடிவுகள்லாம் எங்கள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி முடிவெடுக்கும்.
சார், தவெக வருகை காங்கிரஸ் பின்னடைவை ஏற்படுத்துமா? திமுகவுக்கு ஓட்டை பிரிக்கும்னு நினைக்கிறீங்களா சார் தவெகவுடைய வருகை? ஏன்னா பொதுமக்கள் போற இடத்துலலாம்
இந்த தேசத்தில் யார் வேண்டுமானாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேண்டுமானாலும் பிரச்சாரத்துக்கு போகலாம், யார் வேண்டுமானாலும் அரசியல் களத்தில் போட்டியிடலாம். அது மாதிரி இன்னைக்கு சகோதரர் விஜய் வந்திருக்காரு. அவருடைய பணியை அவர் செய்யட்டும், எங்களுடைய பணியை நாங்கள் செய்யறோம்.
அதிமுக பேரை சொல்லாம தொடர்ச்சியா திமுகவை குற்றம் சாட்டிட்டு இருக்கிறார் சார். அது
பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை எல்லாருக்கும் இருக்கு. அவர் பேசுவதற்கு அவர்கள் பதில் சொல்லுவார்.
விஜயும் பாஜகவுடைய கொள்கையை எதிர்ப்பதற்கு உறுதியா விஜய் இருக்கிறாரு. இத கூட்டணிக்கா கன்சிடர் பண்ணணும்னா அகில இந்திய தலைமை தான் முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டு சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு செய்தியில. இது எப்படி பார்க்கலாம்? ஏன்னா இந்தியா கூட்டணின்ற ஒரு பில்டு 7 இயர்ஸா ரன் ஆயிட்டு இருக்கு.
இல்ல, ரெண்டு விஷயம். இந்தியா கூட்டணி என்பது தமிழ்நாட்டில் வலிமையாக இருக்கிறது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சில பர்செப்ஷன் ஆள் ஆளுக்கு இப்போ ஒரு செய்திகள் வந்துட்டு இருக்குன்னா இது எல்லாம் நாங்க முடிவெடுக்க முடியாது. திருப்பி திருப்பி சொல்றேன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இந்த விஷயத்தில் எந்த முடிவும் எடுக்க முடியாது. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தான் முடிவெடுக்கும். அவர்களுக்கு எப்பொழுது தேவையோ, எப்பொழுது பேச வேண்டுமோ அப்பொழுது பேசுவார்கள். இப்ப நாம ஒரு பெர்செப்ஷன் இங்க கிரியேட் பண்ண முடியாது. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற வழிகாட்டுதல் இந்தியா கூட்டணியை வலிமையா இருக்கிறது, வலிமைப்படுத்த வேண்டும். இதை பத்தி ஏதாவது பேசணும்னா எங்க அகில இந்திய தலைமை என்ன சொல்லுதோ அந்த வழிகாட்டுதல காங்கிரஸ் கமிட்டி தமிழ்நாடு நடக்கும்.
சட்டமன்ற குழு தலைவர் இது போன்ற ஒரு கருத்தை தெரிவிக்கிறது இந்தியா கூட்டணியில ஒரு சில
அவருடைய சொந்த கருத்து, அது கட்சியுடைய கருத்து இல்லை. எங்க அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி எங்க கிட்ட சொல்றாங்க பாருங்க, இந்த வழிகாட்டுதல நீங்க போங்க அப்படின்ட்டு, அதுதான் வந்து சரியான கருத்தா இருக்கு.
எடப்பாடி பழனிசாமி வந்து அவரோட கேம்பெயின் தர்மபுரியில கேன்சல் பண்ணியிருக்காரு. அந்த உட்கட்சி பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. நீங்க டெல்லி போயிருக்காரு அமித்ஷா சந்திக்க, அதை எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை?
நான் ஏற்கனவே பல மாதங்களுக்கு முன்பே சொன்னேன், இது பொருந்தாத கூட்டணி, ஏற்றுக்கொள்ளாத கூட்டணி, இயற்கைக்கு எதிரான கூட்டணி. நாங்கள் அப்ப சொன்னோம், இப்ப எல்லாம் நடந்துட்டு இருக்கு. எங்கெல்லாம் பாஜக கூட்டணி வைக்கிறார்களோ அந்த மாநிலத்தில் உள்ள மாநில கட்சிகளை விழுங்குவதும் சிதைப்பதும் வேறறுப்பதும் தான் பாஜகவுக்கு வேலை. இதை சொன்னா அவங்களுக்கு வருத்தமா இருக்கும். கடந்த கால வரலாறுலாம் அவங்க திரும்பி பார்க்கட்டும். சகோதரர் நயினார் நாகேந்திரன் கூட எனக்கு பதில் சொல்லியிருக்காரு, இது மாதிரி காங்கிரஸ் தான் வந்து ஆட்சியை கலைச்சாங்க அப்படின்ட்டு. நாங்க என்ன சொல்றோம், நீங்க என்ன பேசுறீங்க? நாங்க சொல்றதெல்லாம் நீங்க எங்கெங்க உறவு வைக்கிறீங்களோ உறவாடி கெடுக்கிறீங்க. ஒரு ஒரு மாநில கட்சியும் விழுங்கிடுறீங்க, ஒரு ஒரு மாநில சிதைக்கிறீங்க. இப்ப அதிமுக இறங்கியிருக்கீங்க. கூட்டணின்னு எடப்பாடி கூட வச்சுட்டு எப்படி நீங்க செங்கோட்டையனை தனியா மீட் பண்ணுவீங்க? நீங்க என்ன சொல்லணும்? அதிமுக என்ற வீட்டுக்கு உரிமையாளர் எடப்பாடி பழனிசாமின்னா அவர்கிட்ட தான் போய் பேசணும். நீங்க வாடகைக்கு வந்திருக்கீங்க கூட்டணி, நீங்க போயிட்டு அங்க பேச முடியுமா? பஞ்சாயத்து வைக்க முடியுமா? தீர்க்க முடியுமா? செங்கோட்டையன் பேசினா உங்களுடைய உட்கட்சி பிரச்சனை, நீங்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் பேசுங்க. நீங்க அதிமுகவில் பொறுப்புல இருக்கீங்க, மாவட்ட பொறுப்புல இருக்கீங்க, மாநில பொறுப்புல இருக்கீங்க, முன்னாள் அமைச்சர் அப்படின்னு அரசியல் நாகரிகத்தை சொல்லணும். அரசியல் நாகரிகமா அமித்ஷா நடந்திருக்கணும். நடந்தாரா அது மாதிரி? ஒருத்தருடைய குடும்பத்துல ஏன் தலையிடுறீங்க? ஒருத்தருடைய கட்சியில ஏன் நீங்க தலையிடுறீங்க? அது அநாகரிகம் இல்ல.
அடே தாவே
சார், நேத்து சசிகலா அவர்கள் வந்து பேட்டி தரும்போது என்ன சொன்னாங்கன்னா, திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியில மாநிலத்தால் என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் மக்களுக்கு தெரிவிச்சிருக்கலாம், மத்திய அரசோட சேர்த்து இணைச்சு அந்த தேர்தல் வாக்குறுதியை அறிவிச்சது அவங்களால செயல்படுத்த முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய ஆட்சி வரும், தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வருவார் அப்படின்றதான் இந்த தேச மக்கள் எல்லாம் நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அதை தான் அவருடைய திமுகவுடைய பார்வை, காங்கிரஸ் பார்வை. ஆனா வாக்குகளை திருடி குறுக்கு வழியில் இவங்க பிரதமர் ஆகணும்னு யாரும் நினைச்சாங்க? வாக்குகளை திருடி ஆட்சி அமைப்பாங்கன்னு யாரும் நினைச்சு பார்க்கலையே. அதனால இவங்க திருட்டுத்தனமா கள்ள ஓட்டு மூலியமா வாக்குகளை திருடி ஆட்சிக்கு வந்திருக்காங்க.
அடே ஒரே ஒரு இந்த தவெக வந்து அவர் கட்சி ஆரம்பிக்கிறது அவருடைய சுதந்திரம், பேச்சுரிமை எல்லாம் இருக்கு. ஆனா அந்த தவெக வந்து கூட்டின கூட்டத்தை பார்த்துட்டு எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதாக்கு அப்புறம் கூட்டின கூட்டம்னு சொல்லி ஒரு விமர்சனம், அந்த கருத்து சொல்றாங்க. உங்க கூட்டணியில இருக்கிற திருமாவளவனே என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கூட்டத்தை பார்த்துட்டு மிகப்பெரிய அளவுல வாக்கு பிரிப்பார் அப்படின்னு அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அப்ப திமுக கூட்டணிக்கு இது ஒரு பாதகத்தை உருவாக்குமா உருவாக்குறாரு?
அதை மக்கள் முடிவு பண்ணுவாங்க. நீங்க எங்க திருநெல்வேலி மாநாட்டை பார்க்கலையா? கூட்டத்தை மாலை மலர் வரலையாங்க? எங்க திருநெல்வேலி கூட்டத்தை பார்த்துட்டு சொல்லுங்க எவ்வளவு பேர் இங்க வந்திருக்காரு.
சரி, அது காங்கிரஸ்
நம்ம பொருளாளர் ரூபி மனோகரன், எங்களுடைய எம்பி ராபர்ட் புரூஸ்.
இல்ல, அவரு நிக்கிறாரு. ஆனா அது காங்கிரஸ் பெல்ட்.
இருங்க சார், அந்த எல்லா கூட்டத்தையும் பேசுறீங்களே, காங்கிரஸ் கூட்டத்தை பத்தி பேச மாட்டீங்களே.
50,000 பேர் அந்த திடல்ல நிரம்பி அது மாதிரி 2 மடங்கு கூட்டம் திருநெல்வேலி ஃபுல்லா இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி பேசுங்க.
அப்ப தவெக விட கூடுதல் கூட்டம் காங்கிரஸ் கூட்ட முடியுங்கிறீங்க.
கண்டிப்பா ராகுல் காந்தி என்ற ஒற்றை மனிதர் தமிழ்நாட்டுக்கு வரப்போகிறார். 5 லட்சம் பேரை நாங்க கூட்ட போறோம். அந்த கூட்டத்துக்கு அப்புறம் நீங்க பேசுங்க.
டேட்டை ஃபைனல் ஆயிடுச்சுன்னா ராகுல் வர்றது.
டேட் வாங்க வாங்க கொடுப்பாங்க. Thank you. Right.